என்ன சின்னம்னு தெரியலையே. இது என்ன நடக்குதுன்னா, நீங்க சரி விவசாய சின்னம் நம்ம கேட்க இது பண்ணும்போது நம்மகிட்ட இருந்தது, அதை எடுத்து ஒருத்தர் கொடுத்துட்டாங்க. அதுல என்ன நியமம்னா, ஒரு கட்சி அவருக்கு மூணு சின்னம் கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னத்தை கேட்குறோம்னு வைங்களேன், அது உடனே நமக்கு உடனே நம்ம கேட்ட உடனே கொஞ்ச நேரத்துக்கு வேற ஒரு ஆள் கொடுத்துருக்கு. அது எந்த சின்னத்தை அவர் கேட்கிறாருன்னு பார்த்து அப்புறம் அந்த சின்னத்தை வேற ஒரு கொடுத்து. இந்த விளையாட்டு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? அப்புறம் என்ன சின்னத்தை கேட்க தோணும்? எந்த சின்னம் நீங்க கேட்டாலும் அது ஒரு பெரிய கட்சி அல்லது எல்லா இடத்துலையும் போட்டி போடுற ஒரு கட்சி அப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஆறுதலா சரி, அவங்களுக்கு பெரிய கட்சி, யாருன்னே தெரியாதவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துரும். அப்படிங்கும்போது அது அந்த விளையாட்டு ரொம்ப கொடுமையாகவும் கடுமையாகவும் இருக்கு. அதனால சரி பொறுமையா இருந்துதான் அதை செய்யணும். அது அதுல எந்த சந்தேகமும் இல்லை. திட்டமிட்டு, ரொம்ப திட்டமிட்டு எப்படியாவது ஒழிச்சிடணும், வளர விடாம தடுத்துடணும்னு நான் நினைக்கிறேன். அது வெளிப்படையா தெரியும். இப்ப நீங்க நீங்க உங்ககிட்ட கேட்கிறேன், என்ஐஏ ரைடு என்ஐஏ ரைடு போடுற அளவுக்கு என்ன நடந்திருக்கு? நாங்க ஒரு வெளிப்படையா மக்கள்கிட்ட அரசியல் எடுத்து வைக்கிற ஒரு அரசியல் இயக்கம், ஒரு ஜனநாயக அமைப்பு. அப்ப அந்த அமைப்பு எங்களால இந்த நிலத்துல எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுங்க வந்தது எல்லாமே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கூட்டமோ எல்லாமே அனுமதி பெற்று முறைப்படிதான் செய்வோம். எங்களை வந்து என்ஐஏன்னு ஒரு சோதனையை போடும்போது நீங்க அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ என்னை சோதிக்க முடியல. எங்க பிள்ளைகள அவங்க சோதிக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கில் இளைஞர்கள் எழுச்சியோடு என்னை நோக்கி ஓடி வர்றதை வந்து அது தடுக்குது. அந்த தம்பி வருவான், தங்கச்சி வருவான், அம்மா அப்பா விடுவாங்களா? அந்த கட்சிக்கு போனா ஏதோ பிரச்சனை, அது எல்லா போலீஸ் விசாரணை எல்லாம் வருதுன்னு பயப்படுவாங்க. எந்த எந்த யாராவது எனக்கு தேர்தலுக்கு நிதி தருவாங்களா? இந்த வச்சுக்கிறதுன்னு கோடிக்கணக்கா யாரும் கொடுக்க போறது இல்லை. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்கறது கூட பயப்படுறாங்களே. நீ இருபதாயிரம் கொடுத்தா அவனுக்கு நோட்டீஸ் இது அனுப்பி கடிதம் அனுப்பி வந்து விசாரிக்கிறீங்க. ஆனா நீங்க எங்கெங்க இடி ரைடு போட்டீங்களோ அங்கெல்லாம் காசு வாங்கிருக்கீங்களே. பாகிஸ்தான்ல இருக்க ஒரு நிறுவனத்துல காசு வாங்கி, அதுவும் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு வாங்கியிருக்கீங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வாங்கிருக்கீங்க. ஏ ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஒழிக்கிறோம். நீங்க எல்லா கார்பரேட்டுகள்ட்டையும் காசு வாங்கும்போது கட்சி நடத்துறது அப்படித்தான் நடத்துறாங்க இவங்க. இங்க ஒரு கட்சி போதை பொருள் வித்தவன்ட்ட காசு, லாட்ரி வித்தவன்ட்ட காசு, பத்தாக்குறைக்கு இவங்களே சாராயத்தை வித்துக்கிறாங்க. அப்புறம் எளிய பிள்ளைகள் எப்படி கட்சி நடத்துறது பாருங்க. நீங்க நல்ல ஜனநாயகம் வரணும், நல்ல கட்சி வரணும், யார் வர முடியும்? வெட்டி பேச்சு, சும்மா வெறும் வார்த்தை. இங்க ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தை.